Jiboombaa எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. தேவாவோட கன்சர்ட் வந்து இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது. ஆனால் நிறைய கேள்விகளும் எனக்கும் இருக்கு. ஸோ ஒரு சில கேள்விகள் கேட்போம் சர்விகா கிட்ட. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Jiboombaa.
சவா. இன்னைக்கு நல்லபடியாக ஒரு ரியூனியன் நடந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து புலஞர் கலைஞர்களுக்காக ஸ்ருதிலயா நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இதுக்கு கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆமாம், நிச்சயமாக. நாங்கள் அனைவரும் அறிந்தது ஸ்ருதிலயா வானம்பாடிகள் என்கின்ற நிகழ்ச்சி இதற்கு முன் தரப்பட்ட ஆண்டுகளில் நடத்தி இருக்கின்றது. அந்த வானம்பாடி நிகழ்ச்சியில் கலந்து வெற்றியீட்டிய அஹ், நிறைய பேர் வந்து இந்த அஹ், தேவா அவர்களுடைய இசை நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் முதற் பாகத்திலும் அஹ், பாடல்கள் பாடுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தேவா சார் அவர்களுடன் இணைந்து பல பாடல்கள் வா பாடுவதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக புண்ணியா அக்கா நாங்கள் அனைவரும் அறிந்தது, அவ கூட வருகை தர இருக்கிற அவக்கும் எங்களோட நிகழ்ச்சியில பெரிய வாய்ப்பு காத்திருக்கின்றது.
ஸோ பாருங்க, இது ஒரு பெரிய விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு முடிவும் பெரிய பெரிய ஒரு இதுவும் வந்து ஸ்ருதிலயாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபெலிசிட்டேஷன். ஸோ மற்றபடி இது வந்து டிக்கெட் எல்லாம் வந்து நிறைய விற்று போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா?
ஆமாம், எந்த ஆண்டிலும் இல்லாத மாதிரி எதிர்பாராத விதமாக இந்த முறை நிறைய டிக்கெட்டுகள் இந்த நிகழ்ச்சிக்காக விற்பனையாகப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது நிகழ்ச்சிக்குரிய டிக்கெட்டுகள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், அஹ் நிறைய இடங்கள்ல இருக்குது. உதாரணமாக அக்கா கடையில கூட இருக்குது. நீங்க வந்து அந்த டிக்கெட்டுகளை மிக விரைவில் பெற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் கூடிய அளவு ஆதரவு தருமாறு நாங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ வந்து நாம வந்து இந்த கன்சர்ட்டுக்கு முதல் முறையாக சொன்னோம், ஒரு நாலாயிரத்துக்கு மேலான ஆட்கள் தான் வரப்போகிறாங்க. ஆனால் இப்போ ஒரு கேள்வி வந்து இல்லை ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் வர்றாங்க, அது உண்மையா?
ஆமாம், ச- அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கின்றது. என்றால் எங்களுக்கு நிறைய கேள்விகள் வருது, டிக்கெட்டுக்கான கேள்விகள் எங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அப்ப நாங்களும் முடிஞ்சளவு அந்த இருக்கைகளை அஹ், மட்டுப்படுத்தி அதுக்கு ஒரு அந்த இடத்தை நாங்க வந்து முழுமை செய்யறதுக்காக நிறைய போராடி கொண்டு இருக்கிறோம் உண்மையிலேயே.
ஏன்னா ஒரு இன்னொரு விஷயம் வந்து இருபத்தஞ்சாம் தேதி நடக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு மாதம் தள்ளி போய் இருபத்தொம்பதாம் தேதி நடத்துகிறோம். ஸோ அதுக்கான வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குன்னு தானே உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு.
ஆமாம், எதிர்பாராத விதமா தேவா சார் அவர்களுடைய தம்பி அவர்களுடைய இழப்பு வந்து அதன் காரணமாக இந்த நிகழ்ச்சி பிற்போடப்பட்டுள்ளது. ஆனால் அது கூட எங்களுக்கு அவ்வளவான ஒரு தோல்வி தரக்கூடிய விடயமாக நாங்க பார்க்கவில்லை. உண்மையாக அதையும் கூட நாங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அடுத்து வர்ற திகதியில இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் நீங்க அனைவரும் அறிந்தது, அந்த திகதியில இன்னும் மிக சிறப்பாக இதை எப்படி நாங்க செய்து கொள்ள முடியும், இதுக்கு எவ்வாறான உதவிகளை நாங்க செய்ய முடியும் என்றுதான் நாங்க அதை நோக்கித்தான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம்.
இப்போ டிக்கெட்டுக்காக முக்கியமாக வந்து அக்கா கடை இந்த மாதிரி ஹனிமூன், நிறைய இடத்துல சின்ன வீடு.
ஹனிமூன், சின்ன வீடு. ஆமாம்,
ஸோ இது வந்து சாப்பாடுக்காக ஒரு பெரிய ஒரு தேசமே அங்கே ஒருங்கி கொண்டிருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதுவும் உண்மையா இல்லை?
எங்களோட தமிழாக்கள் இந்த பாரம்பரியமே விருந்தோம்பல் தான். அப்ப நாங்க சாப்பாடு இல்லாம எப்படி? கண்டிப்பா நிறைய பலதரப்பட்ட உணவுகள், குடிவகைகள் எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. நீங்க உங்களை உங்களோட ஒரு நீங்க வந்து நிறைய நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு அமையும் என்றதுல எந்த வித ஐயமுமே இல்லை.
வேற நாட்டில் உதாரணத்துக்கு சொன்ன போனால் ஜெர்மன்ல இருந்தும் மற்ற இடத்துல இருந்தும் ஆட்கள் வர்றாங்க. ஸோ அவங்களும் வந்து உண்மையாக வந்து இதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க.
கண்டிப்பா நிச்சயமா. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள்ல பக்கத்துல இருக்கிற நிறைய நாடுகள்ல இருந்து எல்லாரும் வர தயாராக இருக்கிறாங்க. சுவிஸா இருக்கட்டும், ஜெர்மனியா இருக்கட்டும், பெல்ஜியமா இருக்கட்டும், அதுக்கு அவர்கள் எங்க டிக்கெட் எடுக்கலாம் அவங்களுக்கு எடுத்து தாங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஸோ கண்டிப்பா நிறைய நாட்டுல இருந்து ஆட்கள் வர்றது நாங்க எதிர்பார்க்கலாம்.
இது வந்து உண்மையாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவோட கடைசியில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலவுன்னு சொல்லலாம். என்ன
உண்மையா இந்த இந்த ஆண்டு நாங்க சிறப்பா நிற- இந்த ஆண்டு இந்த இறுதியை நாங்க சிறப்பா கொண்டாடுறதுக்கு ஒரு ஆஹ் ஊந்துகோலான நாளாக இந்த நாள் இருக்கும்ன்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை.
அரிய வாய்ப்பு. ஸோ தேவா சாரோட மியூசிக் வந்து எல்லா பக்கத்தான ஆட்களுக்கும் இப்போ எல்லாருக்கும் தெரியாது, இதுதான் தேவா சாரோட மியூசிக், இதுதான் சொல்லி அதுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு இது சொல்லுவோம் ஸ்ருதிலயாவுக்கு வந்து. ஏன்னா வந்து ஒரு பெரிய ஒரு லெஜெண்டை தான், ஏன்னா தேவா சார் ஒரு லெஜெண்ட் தான், ஆனால் திருப்பியும் அவரை இப்படிதான் சொல்லி காட்டினதுக்கு வந்து பெரிய ஒரு இது சொல்கிறோம்.
ஆமாம், ஸ்ருதிலயாக்க ஆஹ் இந்த விடயத்துல நாங்க மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எங்க பார்த்தாலும் ஆஹ் சின்னாக்களா இருக்கட்டும், நைன்டிஸ் கிட்ஸா இருக்கட்டும், எயிட்டிஸ் கிட்ஸா இருக்கட்டும், எல்லாருமே நாங்க வாரோம் நாங்க வாரோம் தேவாசண்ட கான்சர்ட்டுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கணும். அப்ப அதை பார்க்க அவர் எவ்வளவு பெரிய இம்பேக்டை மக் மக்கள் மத்தியில கொடுத்திருக்கிறாருன்றது தெள்ள தெளிவா அப்படியே தெரியுது எங்களுக்கு.
ஸோ இந்த சின்ன டைமில் வந்து பெரிய ஒரு விடயத்தை தந்திருக்கீங்க. மக்கள் எல்லாம் ஆர்வலாக காத்துன்னு இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு எல்லாரும் எக்ஸைட்டட் டு இந்த ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கு. உங்களோட டைமுக்கு ரொம்ப நன்றி. ஸோ பாருங்க மக்களே, இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிரம்மாண்டமாக உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது தேவா தேவா சாரோட கான்சர்ட். மற்றபடி நீங்கள் தர அன்புக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Jiboombaa.